Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மட்டும்தான் வீடியோ நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். இந்த வாரத்திலிருந்து வெள்ளிக்கிழமையும் ஒரு வீடியோ உங்களுக்காக ரிலீஸ் ஆக போகுது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kuska, அதாவது Plain Biryani சொல்லுவாங்க. சிக்கன், மட்டன், முட்டை இந்த மாதிரி எதுவும் இல்லாதப்போ ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கொஞ்ச நேரத்தில் இந்த kuska செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வரும்.
நம்ம சிம்பிளாக சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் ஒரு kuska ரெடி பண்ண போகிறோம். இது எம்டி பிரியாணின்னு சொல்லலாம். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் எதுவோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை சின்னதாக ஒரு 3, பட்டை கொஞ்சமாக இந்த அளவில் கொஞ்சமாக பட்டை அதையும் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரே ஒரு ஸ்டார் பூ, அன்னாச்சி பூவு, ஒரு 4 கிராம்பு சின்னதாக, ஒரு 2 ஏலக்காய் முழுசாக, கல்பாசி ஒரு டீஸ்பூன் இருக்கும், இந்த அளவில் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு நல்லா லேசாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம தாளிப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வாசனை வந்த உடனே நம்ம இங்கே ஒரு 200 கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டாக வாக்கில் பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா சுருங்க வதக்கிடணும். இப்போ நம்ம வெங்காயத்தை அந்த எண்ணெயில் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 3 மிளகா எடுத்து நல்லா ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன மிளகா போதும். நம்ம இந்த 3 மிளகாயை சேர்த்துட்டு லேசாக நல்லா கிண்டி கொடுத்துருங்க. அதாவது காரம் வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால காரத்தை நம்ம கரெக்டாக கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். அதனால் சின்ன மிளகா தான் 3 மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் காரத்துக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் அப்படியே செவந்து வரட்டும், அது வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கலாம். ஓகே, வெங்காயம் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி லைட்டாக அந்த ப்ரௌன் வந்த உடனே இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன், இஞ்சியும் பூண்டும் சேர்ந்தது ஒரு 2 டீஸ்பூனு. இதில் வந்து நமக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க, 2 டீஸ்பூன் குறையாமல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து எம்டி குஸ்கான்றதுனால நமக்கு அந்த ஒரு டேஸ்ட் வரணும் அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நமக்கு நல்லா அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அந்த வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அந்த எண்ணெயிலையும் வெங்காயத்துலேயும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம தக்காளியை போடுறதுக்கு முன்னாடி புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அப்படியே உள்ளே சேர்த்துருங்க அந்த எண்ணெயில். மல்லியில் அதே மாதிரி பொடுசாக முணுக்கி வெட்டி வச்சுருக்கிறத ஒரு கைப்பிடி அளவு உள்ளே சேர்த்துருங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து அந்த புதினாவும் மல்லியிலையும் நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ எண்ணெயிலே நமக்கு அந்த புதினாவும் மல்லி வதங்கிருச்சுன்னா அந்த சுமல் நல்லாயிருக்கும். தக்காளி இங்கே சின்னதாக 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியோட அளவு ரொம்ப கூட்டி போட்டுற வேண்டாம்.
சின்னதாக 2 தக்காளி போதும். நல்லா தக்காளியும் மசிஞ்சு வரட்டும். இப்போ நமக்கு தக்காளி எல்லாம் இந்த மாதிரி நல்லா மசிஞ்ச பிறகு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். மல்லித்தூள் 1 டீஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல ஏற்கனவே 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. இது பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் கடையில் பாக்கெட் பொடி வச்சுருந்தாலும் சரி, 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா ஒரு நிமிஷம் மட்டும் அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இப்போ மசாலா போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ தேங்காய் பால் வந்து ஒரு 2 சில்லு இல்லைன்னா சின்னதாக ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து முதல் தர பால் ரெண்டாம் தர பால் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மெஷர்மெண்ட்டில் 1 கப்பு பால் 250 ml இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த kuska வந்து தேங்காய் பால் ஊற்றி பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. தேங்காய் பால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்படி ஒரு அவசரம் தேங்காய் பால் என்னால் எடுக்க முடியாது, டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் தேங்காய் எண்ணெய் ஒரு 50 ml சேர்த்துக்கோங்க. அந்த சுமல் அந்த டேஸ்ட் நல்லா கிடச்சிரும் அந்த தேங்காய் எண்ணெயில். அப்போ நம்ம ஏற்கனவே ஊற்றினா எண்ணெயோட அளவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அப்போ சரியாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றி இந்த மசாலாவோட நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நமக்கு லைட்டாக அந்த அடி பிடிச்சிருக்கு இருந்தாலும் சரி, இதில் எல்லாத்தையுமே அந்த தேங்காய் பாலை ஊற்றின உடனே நம்ம இப்படி கிண்டி கொடுக்கும்போது அதெல்லாம் வந்துடும். இப்போ நம்ம மசாலாலாம் போட்டு தேங்காய் பால் ஊற்றி கலந்து கொடுத்துட்டு இப்போ தேங்காய் பால் வந்து 1 கப் ஊற்றிருக்கோம், அதாவது 250 ml ஊற்றிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்குறோம். தண்ணியோட அளவு வந்து 2 கப்பு மெஷர்மெண்ட்டில் இது ஒரு 1/2 லிட்ரு. ஆக மொத்தம் 3 கப்பு, 1 கப்பு தேங்காய் பால், 2 கப்பு தண்ணி, 3 கப்பு 750 ml இதில் சேர்த்துருக்கோம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அரிசிக்கு தக்கன தண்ணி இதில் இப்போ சேர்த்துட்டோம். அரிசி போடும்போது அரிசியோட அளவை நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூனு தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் கல் உப்பு போடுறதா இருந்தால் அதை கனெக்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நமக்கு இந்த தண்ணி நல்லா மசாலா தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய அரிசியோட அளவு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம், அதாவது 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். அரிசி கர்நாடகா பொன்னி தான் எடுத்திருக்கோம் நம்ம. நீங்கள் வீட்டில் அரிசி சாதாரணமாக நம்ம வீட்டு அரிசி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த அரிசி எடுத்துக்கோங்க. ஆனால் தண்ணியோட அளவு மட்டும் ஒரு 1/2 கப்பு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இந்த அரிசிக்கு வந்து நம்ம அடிச்சிருக்கக்கூடிய அளவு தண்ணி சரியாக இருக்கும். வீட்டு அரிசினா கொஞ்சம் தண்ணி வாங்கி வேகும், அதனால் ஒரு 1/2 கப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இதை கழுவி ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஓலை கொதிச்ச உடனே நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நமக்கு மசாலா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்த உடனே நம்ம இங்கே ஊற வச்சிருக்கக்கூடிய அரிசியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுங்க. நீங்கள் வீட்டில் சீரக சம்பா இல்லைன்னா பாஸ்மதி இருந்தால் கூட நீங்கள் இந்த டைப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு. கலந்து கொடுத்து இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்ட அளவில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இது வந்து லைட்டாக ஒரு கல் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் நமக்கு அந்த மசாலாவில் தூக்கலாக இருந்தால் தான் அந்த அரிசியோடு சேர்ந்து வரும், வெந்து வரும்போது நமக்கு கரெக்டாக மேட்சிங்காக இருக்கும்.
இப்போ நம்ம அரிசியை போட்டு அந்த மசாலா தண்ணியில் அந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே ஒரு கலந்து விடுங்க. கலந்து விட்டு இப்போ நம்ம அப்படியே குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். போட்டு மூடியாச்சு. இப்போ நம்ம கர்நாடகா பொன்னி அரிசி எடுத்துருக்கனால இது 2 விசில்லே நமக்கு ரெடி ஆயிரும். ஆனால் நீங்கள் வீட்டு அரிசியாக இருந்தால் நீங்கள் 3 விசிலு அந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குக்கருக்கு தக்கன நீங்கள் மேட்ச் பண்ணி விசிலை விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து 2 விசில் அடிக்கட்டும். இப்போ நமக்கு 2 விசில் வந்துட்டு விசில் எல்லாம் வந்துட்டு அந்த ஏர் ஃபுல்லாக தன்னால் இறங்கின பிறகு தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். உடனே ஓப்பன் பண்ணிட வேண்டாம். இப்போ நமக்கு ஏரெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம பிரிக்கலாம். ஜம்முன்னு ரெடியாக இருக்குது. அப்படியே வாசம் பார்த்தீங்கன்னா kuska வாசம், அப்படி ஒரு வாசம் வருது. இப்போ நமக்கு சூப்பராக kuska ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா பொழு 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 பொழுன்னு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வச்சுருக்க தண்ணி அளவு எல்லாம் கரெக்டாக இருக்கும். பார்த்துக்கோங்க, கீழே அடி எதுவும் பிடிக்காது. நல்லா பொழு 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 பொழுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அப்படியே லாஸ்ட்டாக ஒரு 2 டீஸ்பூனு நெய், அந்த சூடான அப்படி தம்மை உடைச்ச உடனே 2 டீஸ்பூனு அப்படியே நெய்யை போட்டு கொஞ்சமாக மல்லித்தலையை அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு மறுபடியும் எல்லாம் ஒரு மிக்சிங். சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸு kuska, ஒரு எம்டி பிரியாணி. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா அப்படியே உதிரி உதிரியாகவும் ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடியாக சூப்பராக வெந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அப்படியே எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி, இல்லைன்னா வீட்டில் ஒரு மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா, இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒன்று. நான்வெஜ் சாப்பிட்றவராக இருந்தால் ஒரு முட்டை, ஒரு ஆம்லேட்டு இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இதே போல் இதே ஸ்டைலில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வீங்க. சூப்பரான ஒரு kuska. இதை நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.